அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளியாகக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்புகளையும் அரசு ஆணைகளையும் நீதிமன்றம் வழங்கக்கூடிய தீர்ப்புகளையும் நம்ம அதற்குண்டான ப்ராப்பர் டேட்டாவோடு நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ சம்பந்தமாக கமெண்ட்டில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அதில் கமெண்ட்டில் வந்து நானும் வந்து பெரும்பாலும் எல்லா கேள்விகளுக்குமே அதுக்குண்டான ப்ராப்பரான டேட்டாவை கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகலாம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அதில் அதில் ஒரு திரும்பியும் அந்த கேள்வி வந்து கமெண்ட்டில் அதிகமான பேர் கேட்குறாங்க, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் பற்றி. ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நான் ரொம்ப டீட்டெயில்டாக பேசியாச்சு ப்ரீவியஸாக. ஸோ இப்போ நம்ம பேச போகிறது என்ன அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டருக்கு தீர்ப்பு வந்த பிறகு அடுத்த கட்டம் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது இந்த TNPSC என்ன செய்ய போகிறாங்க, இந்த தீர்ப்புனால் மேற்கொண்டு அவ இந்த தீர்ப்புனால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி அவங்க திரும்ப அப்பீல் போவாங்களா அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் டீட்டெயில்டாக என்ன ஆகும் அப்படின்னு. ஆனால் நம்ம வந்து இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்த கேஸ் வந்து எப்படி இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம கேட்டே இருக்காங்க. ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஜட்ஜ்மெண்ட் வெளியான ஆகஸ்ட் பதிமூணு அன்னைக்கு சில நாட்களில் அவங்களுடைய தீர்ப்பு வந்து வெப் காப்பியை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தீர்ப்பில் ஏற்கனவே உள்ள தீர்ப்பை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஏற்கனவே என்ன தீர்ப்பு இருந்துச்சு அப்படின்னா, ஐடிஐ முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பை வழங்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த தீர்ப்பை வந்து TNPSC அப்படியே அக்செப்ட் பண்ணுறாங்களா, இல்லை TNPSC மேல்முறையீடு போகிறாங்களா அப்படின்னு ஃபஸ்ட்டு அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. யார்? TNPSC. இது வந்து கவர்மெண்ட் பண்ணக்கூடியது. இந்த தீர்ப்பு வந்து நமக்கு வந்து இது பொதுவானதா, இல்லை இது வந்து நம்ம திரும்ப அப்பீல் போகலாமா அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி பண்ணக்கூடியது TNPSC உடைய செக்ரட்டரி அண்டு அவங்களுடைய போர்டு மெம்பர்ஸ் சேர்ந்து முடிவு பண்ணக்கூடியது. இது ஒரு புறம். அப்போ இந்த எக்ஸாம் எழுதிய பிஇ மாணவர்கள், அப்புறம் ஐடிஐ, டிப்ளமோ, இதில் ஐடிஐ தவிர்த்து பிஇ டிப்ளமோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் இந்த எக்ஸாம் நல்லா படிச்சிருக்கோம், நல்லா எழுதியிருக்கோம், எங்களுக்கு இது பாதிக்குது, TNPSC அறிவிப்பு விடும்போதே ஐடிஐ மட்டும் எக்ஸாம் எழுதுற மாதிரி இருந்தால் இது பாதிப்பு இல்லை, இப்போ நாங்கள் நாங்கள் எழுதிட்டோம் எங்களுக்கு பாதிக்குது அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்கள சார்பில் அவங்க இந்த இதை வந்து அப்பீல் போகலாம். அப்போ ரெண்டு விதமான அப்ரோச் இருக்குது. ஒன்று வந்து TNPSC அப்பீல் போகிறது ஒன்று, இது வந்து பாதிக்கப்பட்டவங்க தரப்பில் அவங்க அப்பீல் போகிறது ஒன்று. TNPSC அப்பீல் போகிறது வந்து நமக்கு தெரிஞ்சிடும் அஃபீஷியலாக. ஏன் அப்படின்னா அவங்க வந்து ப்ராப்பராக வந்து அவங்களுடைய கமிட்டி மெம்பர்ஸில் எல்லார்ட்டையும் கேட்டு ரூலில் என்ன இருக்குது அதெல்லாம் அவங்க சைடில் உள்ள லாயர்ஸ்லாம் வச்சு பார்த்து அவங்க அடுத்த அப்பீலுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இல்லை அப்படின்னா இவங்க முயற்சி பண்ணுறாங்க. அப்போ இன்ஜினியரிங் முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க அப்படின்னு இல்லாமல் இந்த தீர்ப்புனால் பாதிக்கப்பட்டிருக்கோம்னு அவங்க வந்து வழக்கு வழக்கு வந்து வழக்கு போட போகிறாங்க சுப்ரீம் கோர்ட்டில் அப்படின்னு நிறைய நண்பர்கள் நமக்கு சொன்னாங்க. பிஇ படித்த பசங்களே நிறைய பேர் நமக்கு பேசிட்டு தான் இருக்காங்க. சார் நாங்கள் வழக்கு போட போகிறோம்னாங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட கருத்து, அதில் நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லியாச்சு. யார் வேணால் வழக்கு போடலாம், யார் வேணால் வந்து வழக்கு ஃபைல் பண்ணலாம், அவங்க கருத்து. ஸோ அவங்க வந்து ஏன்னா வந்து டிப்ளமோ, பிஇ, ஐடிஐன்னு பலதரப்பட்ட பிரிவுகள்லேருந்து நமக்கு நமக்கு நம்மகிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, பிஇ முடித்தவங்க சார் நாங்கள் வந்து ஐடிஐக்கோ டிப்ளமோக்கோ நாங்கள் வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக நாங்கள் வரலை. இந்த வேலை வாய்ப்பில் அறிவிப்பு வெளி வெளிவரும் போதே எல்லாருமே அப்ளை பண்ணலாம் இருந்துச்சு. நாங்கள் அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதிட்டோம். இப்போ திடீர்னு வந்து அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு நாங்கள் எங்கே நாங்கள் எங்கே போகிறது, நாங்கள் நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கோம் அப்படின்னு அவங்க வந்து எனக்கு சொல்கிறாங்க. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு கோர்ட்டில் போய் அப்பீல் போகிறதுங்கிறது அவ அவங்க தனிப்பட்ட கருத்து. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த இன்ஜினியரிங் படித்த பசங்க மாணவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து டிப்ளமோவோ ஒன்று ஒன்று சேர்ந்து அவங்க வந்து அப்பீல் போகிறதாக நமக்கு வந்து ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அஃபீஷியல் தான் அது. அவங்க அவங்க பண்ண போகிறாங்க, பண்ணட்டும், ஓகே, பிரச்சனை இல்லை. இப்போ TNPSC பண்ண போகிறாங்களா, அப்பீல் பண்ண போகிறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ TNPSC நிலைப்பாடு என்ன, அதை நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். இல்லை இவங்க அப்பீல் போகிறாங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து இவங்க அப்பீல் போய் அவங்க இன்னும் கேஸ் ஃபைல் பண்ணலை. கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தால் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த கேஸ் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, தீர்ப்பு வெளிவந்து ஐடிஐ ஒரு புறம், TNPSC ஒரு புறம், தென் வந்து இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அவங்க ஒரு பக்கம். ஸோ இந்த மூணு பேர் இருக்காங்க. இப்போ வந்து ஐடிஐ வந்து அவங்க வந்து எதுவும் செய்ய போகிறது இல்லை. ஏன்னா வந்து அவங்க வந்து அவங்களுடைய எப்பயும் போல் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தீர்ப்பை வந்து TNPSC வந்து இதை அக்செப்ட் பண்ணி ரிசல்ட் வெளியிட போகிறாங்களா, இல்லை இந்த இவங்க இருக்காங்க இல்லையா, இந்த பிஇ மாணவர்கள், இந்த ஐடிஐ இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அவங்க வந்து இந்த வந்து அப்பீல் போக போகிறாங்க கன்ஃபார்மு. ஆனால் இன்னும் வந்து அவங்க அப்பீல் போகல. அப்பீல் போச்சுன்னா கண்டிப்பாக வந்து வெளியே வந்து தான் ஆகும் மேட்ரு. ஸோ அப்போ வந்து நம்ம வந்து அது ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிஎன்பிஎஸ்சியும் அப்பீல் பண்ணாலும் நமக்கு தெரிஞ்சு போகும். அப்போ இது வரைக்கும் அப்போ இவங்க டிஎன்பிஎஸ்சியோ இல்லை இந்த ஐடிஐ அல்லாத மாணவர்களோ கேஸ் அப்பீல் போனாங்கன்னா கண்டிப்பாக இவங்களும் என்ன செய்வாங்க, ஐடிஐ முடித்தவர்களும் அவங்களும் அடுத்த கட்டத்துக்கு இந்த வழக்கை கொண்டு தான் போவாங்க. ஸோ யார் நீதிமன்றம் போனாலும் நீதிமன்றம் என்ன சொல்ல போகுது, ரூல்ஸில், ஜிஓவில், ப்ரீவியஸ் ஜட்ஜ்மெண்ட்டில் எல்லாம் என்ன இருக்குன்னு பார்த்து தான் வந்து அவங்க வந்து என்ன விளக்கமோ அதை சொல்லுவாங்க. ஸோ ஒரு ப்ராப்ளம் வரும்போது அது எல்லாருக்கும் பொதுவானது தான். ஸோ ரோடு இன்ஸ்பெக்டருடைய அப்டேட்டு இதுதான். ஸோ TNPSC ஆகட்டும், ஐடிஐ ஆகட்டும், ஐடிஐ அல்லாத பிறவங்க பிற மாணவர்களாகட்டும், அவங்க வழக்கை எடுத்துகிட்டு போகும்போது அது நம்ம கண்டிப்பாக தெரிய வரும். தெரிய வரும்போது நம்ம இன்னும் டீட்டெயிலாக வீடியோ போடலாம். ஸோ சுப்ரீம் கோர்ட்லேயோ இல்லை அவங்க எங்கே வழக்கு போடுறாங்களோ அங்கே வந்து வழக்கு போடும்போது அந்த வழக்கு டிஎன்பிஎஸ்சியும் இந்த ஐடிஐ அல்லாத அவங்களும் சேர்ந்து போடுறாங்களா, இல்லை இவங்க அப்பீல் பண்ணி டிஎன்பிஎஸ்சி ஜாயின் பண்ணுறாங்களா, கேஸை மெர்ஜ் பண்ணுறாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அது வரைக்கும் நமக்கு வந்து அஃபிஷியல் டீட்டெயில் அப்படின்னா இது மட்டும்தான். ஸோ அதனால் வந்து ரோடு இன்ஸ்பெக்டருடைய கேஸ் அப்டேட் என்ன சார், என்ன வருது அப்படின்னு யாரும் வந்து கமெண்ட்டில் கேட்டு ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அஃபிஷியல் அப்டேட் வந்து தீர்ப்பு இன்னும் அப்படியே தான் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க, ஐடிஐ அவங்க அவங்க ப வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஐடிஐ அல்லாத பிற மாணவர்கள் வந்து அவங்க அடுத்த ஸ்டெப் போகலாம்னு மூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஒருத்தர் வழக்கு நீதிமன்றம் போகிறாரு, அவர் முயற்சி பண்ணுறாரு அப்படின்னா நம்ம அது நம் நமக்கு அதுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. அவங்க வழக்கு போட்டு அவங்க வாதங்கள் வச்சு அவங்க வெற்றி பெறதுங்கிறது அவங்க கையிலையும் இருக்குது, நீதிமன்றம் கையிலையும் இருக்குது, அவ்வளோதான். ஸோ இதுதான் என்னுடைய ஃபைனல். ஸோ டிஎன்பிஎஸ்சியுடைய டிஎன்பிஎஸ்சியுடைய நிலைப்பாடு என்ன, இவங்களுடைய நிலைப்பாடு என்ன, இவங்க கன்ஃபார்ம் கோர்ட்டுக்கு போகிறது உறுதி, கன்ஃபார்ம் உறுதி. TNPSC என்ன பண்ண போகிறாங்க அது நமக்கு தெரியலை, இன்னும் அவங்க அஃபிஷியலாக எதுவும் பண்ணலை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் போனால் கண்டிப்பாக ஐடி அவங்களும் அவங்களும் போகத்தான் போகிறாங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, போய்த்தே ஆகணும், வழி இல்லை. அப்போ இதான் வந்து இப்போ உள்ள கரண்ட்டு ஸ்டேட்டஸ். எந்த அளவுக்கு இந்த கேஸ் வந்து இன்னும் நீதிமன்றம் போகுதோ அந்த அளவுக்கு தேர்வு முடிவுகள் தாமதம் தான் ஆகும். அது வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது, அதுக்கு மேலே போகுது, எங்கே போனாலும் அந்த வழக்கு விசாரணையின் போது இந்த இந்த ரிசல்ட் என்ன பண்ணும், அப்படியே தள்ளி தான் போகும். ஸோ இப்போ நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது TNPSC நிலைப்பாடு தான் பார்க்கணும். இவங்க சுப்ரீம் கோர்ட்டு போகிறாங்க, இந்த ஐடிஐ இல்லாத மற்ற மாணவர்கள் மே மேற்கொண்டு இந்த இந்த கேஸை அப்பீல் போகிறாங்கங்கிறத தாண்டி TNPSC நிலைப்பாடு என்ன, அந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு நம்ம அதைத்தான் பார்க்கணும். ஸோ யார் வேணால் கோர்ட்டில் கேஸ் போடலாம், ஆனால் கன்சர்ன் TNPSC நிலைப்பாடு என்னவா இருக்குங்கிறது தான் இப்போ நமக்கு ஒரு மேஜர் இங்கே ரோல். ஸோ TNPSC என்ன பண்ண போகிறாங்கிறத TNPSC செக்ரட்டரி, அந்த போர்டு மெம்பர்ஸு, மற்றவங்களாம் சேர்ந்து தான் ஃபைனல் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். எந்த அப்டேட்னாலும் நான் அஃபீஷியலாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் யாரும் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். கமெண்ட்டில் கேள்வி கேளுங்க, வேறு புதிய புதிய கேள்விகளை கேளுங்க. அப்போ தான் நான் அதை குறித்து நான் நான் சேகரிக்கும் போது நானும் நிறையா படிச்சுக்கிறேன். ஓகேங்களா? அதனால் வந்து ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றியே கேட்கேன். ரோடு இன்ஸ்பெக்டரு அப்புறம் டிஎன்எம்ஏஎஸோடைய ரிசல்ட்டு ரெண்டுமே நம்ம சொல்லியாச்சு அஃபீஷியலாகவே. ஸோ அதனால் நீங்கள் வந்து வேறு வேறு உங்களுக்கு புதிய புதிய கேள்விகளை கேளுங்க, நியாயமான கேள்வி கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.